வடகிழக்கு பருவமழை தற்பொழுது தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழலில் துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தனி ரூட்டில் பயணிப்பதாக பார்த்தோம்னால் கட்சி நிர்வாகிகள் முணுமுணுக்க தொடங்கியிருக்கிறார்கள். வடகிழக்கு பருவமழை தற்பொழுது தீவிரமடைந்திருக்கிறது. பல்வேறு பகுதிகளிலுமே நீர் தேங்கியிருக்கிறது. அதே போன்று ஒரு சில இடங்களில் சாலைகள் சேதமடைந்திருக்கிறது. இந்த நிலையில் திமுக அலுவலகமான அந்த அறிவாலயத்தில் இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், மேயர், துணை மேயர், கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு நபர்களும் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக மக்கள் அழைத்தால் உடனே சென்று அந்த பகுதிகளில் பார்வையிடுங்கள், அதை தவிர்த்து அங்கு செல்வதை தவிர்க்க வேண்டாம், இது மக்கள் கோபத்தில் இருப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டு நீங்களே செல்லாமல் தவிர்த்தால் அது சரியாக இருக்காது. அவர்கள் அழைத்தால் உதவிக்காகத்தான் அழைப்பார்கள், அதனால் நீங்கள் அங்கு சென்று பார்வையிட வேண்டும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று சில நாட்களுக்கு முன்பு மழை பெய்யும் பொழுது அவர் பள்ளிக்கரணை பகுதி, OMR உள்ளிட்ட பகுதிகளில் தனியாக சென்று ஆலோசனை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. அப்பொழுது அதிகாரிகளுடன் மட்டும்தான் அவர் சென்றார். அவருடன் மாவட்ட செயலாளர்களோ அல்லது மேயர், துணை மேயர் உள்ளிட்ட எந்த ஒரு கட்சி நிர்வாகிகளும் அழைத்து செல்லாமல் பார்வையிட்டது குறிப்பிடத்தக்கது. மழை தொடர்பான அந்த ஆய்வு பணிகளில் உதயநிதி ஸ்டாலின் தன்னை முன்னிலைப்படுத்த அவர் தொடர்ந்து பிரயத்தனப்படுத்துகிறார். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் தொடர்ந்து மக்களை சந்தித்தால்தான் தனக்கு ஒரு நல்ல இமேஜ் கிடைக்கும் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். அதன் ஒரு பகுதியாகத்தான் தற்பொழுது தொடர்ந்து இந்த மழை தொடர்பான ஆய்வு பணிகளிலும் தொடர்ந்து தன்னை முன்னிலைப்படுத்துவதும் தொடர்ந்து களத்திற்கு சென்று அவர் ஆலோசனை மேற்கொள்வதும் என்றும் தற்பொழுது பரபரப்பாக செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறையில் ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று IAS அதிகாரிகளை தொடர்பு கொண்டு உடனடியாக குறைகளை தீர்ப்பது தொடர்பான அந்த ஆலோசனைகளையும் அவர் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பின்பு அவர் பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது அவர் உடன் பார்த்தோமெனால் மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியனோ அல்லது அந்த தொகுதி எம்எல்ஏ உள்ளிட்ட யாரும் செல்லவில்லை. அவருடன் அதிகாரிகள் மட்டுமே சென்றது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று வடகிழக்கு பருவமழை துவங்கியிருக்கக்கூடிய சூழலில் அஇஅதிமுகவை பொறுத்தவரை EPS அவர்கள் தொடர்ந்து அவர் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு தொடர்ந்து மக்களை சந்தித்து வரக்கூடிய சூழலில் திமுகவை பொறுத்தவரை முதல்வரை விட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் களத்தில் தொடர்ந்து உன்னிப்பாக தொடர்ந்து பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய தேர்தலை பொறுத்தவரை திமுகவின் முகமாக உதயநிதி ஸ்டாலின் இருப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.